வணக்கம், நான் உங்கள் சோக்குமார். இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனை ரொம்ப நாளாக போயினுக்குது. இந்த விஷயம் நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ இப்படி இருக்கும்போது இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா அதிபயங்கர சம்பவம் வந்து நடந்திருக்கு. என்ன சம்பவம் அப்படின்னா, ஈரான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இஸ்ரேல் மீது வந்து தாக்குதல் நடத்திருக்காங்க. அதிநவீன ஆயுதங்களை கொண்டுட்டு போயிட்டு இஸ்ரேல் மீது வந்து அடித்து இஸ்ரேலே வந்து கதிகலங்க வச்சுட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான சம்பவத்தை இன்றைக்கி வந்து திடீர்னு ஈரான் செய்யறதுக்கான காரணம் என்ன, என்ன விஷயங்கள் நடந்தது, ஏன் வந்து இப்படிப்பட்ட தாக்குதலை வந்து நடத்துகிறாங்க அப்படின்ற இந்த விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த ஏப்ரல் 1ஆம் தேதி ஒரு சம்பவம் வந்து நடக்குது. என்ன சம்பவம் அப்படின்னா, இந்த மாதிரி ஈரான் தூதரகம் மீது இஸ்ரேல் வந்து தாக்குதல் நடத்துனதா சொல்லப்படுது. இஸ்ரேல் வந்து நாங்கள் நடத்தணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒத்துக்கவே இல்லை. ஆனால் இஸ்ரேல் தான் நடத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஈரான் வந்து நினச்சிட்ருக்காங்க. அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அதாவது இஸ்ரேல் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஈரான் தூதரகம் மீது வந்து தாக்குதல் நடத்துறதுனால அதில் பார்த்தீங்கன்னா 2 இராணுவ ஜெனரல் உட்பட கிட்டத்தட்ட வந்து ஒரு 6-7 இராணுவ வீரர்கள் வந்து இறந்து போனாங்க. கிட்டத்தட்ட ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 10 பேர் வந்து இறந்து போயிட்டாங்க. ஸோ இந்த விஷயத்தை பார்த்து கடுப்பான ஈரான் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இஸ்ரேலை வந்து சும்மா விடக்கூடாது, ஒரு காட்டு காட்டணும்னு சொல்லிட்டு வந்து முடிவெடுக்கிறாங்க. இவங்க இந்த மாதிரி முடிவு எடுத்துன்னு இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம அமெரிக்காவுக்கு வந்து தெரிய வருது. நம்ம அமெரிக்கா நம்முடைய ஜோ பைடன் அவர்கள் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த மாதிரி ஈரான் நீங்கள் செய்கிறது வந்து சரியில்லை, நீங்கள் வந்து இந்த மாதிரியான ஆயுத தாக்குதலை வந்து நடத்தக்கூடாது அப்படின்ட்டு அந்த ஒரு எச்சரிக்கையை பார்த்தீங்கன்னா அவர் வந்து கொடுக்குறாரு. அதே சமயத்தில் ஈரானுங்க இவங்ககிட்ட இஸ்ரேலுக்கிட்டையும் சொல்கிறாங்க, உங்கள் மீது வந்து தாக்குதல் நடத்துகிற மாதிரி தெரியுது, நீங்கள் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க அப்படின்ற அந்த விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வந்து தெளிவாக வந்து சொல்லிட்டு இருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது எப்படி வந்து அமெரிக்கா சொன்னாங்களோ அதே போல் சம்பவத்தை பார்த்தீங்கன்னா ஈரான் வந்து செய்கிறாங்க. ஈரான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 200 ஏவுகணைகள் எடுத்துகிட்டு போயிட்டு இஸ்ரேல் மீது வந்து அடி அடின்னு அடிக்கிறாங்க. ஸோ மிகப்பெரிய அளவிலான ஒரு பிரச்சனை பார்த்தீங்கன்னா நேற்று வந்து வெடிக்க ஆரம்பிச்சது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக வந்து பிரச்சனை போயினுக்குது. இப்படி இருக்கும்போது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து சூடு பிடிக்க ஆரம்பிச்சுக்குது. பாலஸ்தீனம் இஸ்ரேல் இந்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பாலஸ்தீனம் ஈரான் வர்சஸ் இஸ்ரேல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மாறி போயிடுச்சு. ஸோ இப்படி இருக்கும்போது இஸ்ரேலுக்கு ஆதரவாக நம்முடைய அமெரிக்கா வந்து களத்தில் வந்து இறங்கியிருக்கு. அமெரிக்கா வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அயன் டோம்ஸ் பாதுகாப்பு ஆயுதங்களை பார்த்தீங்கன்னா வந்து நம்முடைய இஸ்ரேலுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது தவிர நம்ம பிரிட்டனும் பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு ஆதரவாக வந்து களமிறங்கிருக்காங்க. பிரிட்டன் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தங்களுடைய போர் விமானங்களை பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இஸ்ரேலுக்கு வந்து அனுப்பி வச்சிருக்காங்க. அமெரிக்காவும் பிரிட்டனும் தன் தரப்புக்கு வந்து என்ன தர முடியுமோ, எந்த ஆயுதங்களை வந்து கொடுக்க முடியுமோ, ஸோ அந்த ஆயுதங்களை வந்து இஸ்ரேலுக்கு வந்து கொடுத்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக இவங்க வந்து களத்தில் நிற்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்தை கரெக்டாக நோட் பண்ண ரஷ்யா வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஸோ அமெரிக்காவுக்கு எதிரி யாரா அப்படின்னா வந்து ரஷ்யா. ஸோ ரஷ்யா, சீனா, வடகொரியா இவங்க எல்லாரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஈரானுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதா சொல்லப்படுது. ஸோ இப்படி இருக்கும்போது இஸ்ரேலுக்கு உள்ள வந்து ஒரு பேச்சுவார்த்தை போயிருக்கு. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஈரான் இந்த பாதுகாப்பு அமைப்பை வந்து தீவிரவாத அமைப்பாக வந்து அறிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஐநாவில் வந்து வலியுறுத்த போகிறாங்களாம். ஸோ இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து அங்கே வந்து சலசலக்கப்படுது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து அவங்க வந்து ரெக்வஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்படியே இருக்கும்போது நம்முடைய இந்திய அரசு இன்றைக்கி வந்து ஒரு சில அறிவிப்புகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, நீங்கள் இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கு வந்து போகிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அந்த பயணத்தை வந்து தடை பண்ணி வச்சுக்கங்க. தயவு செஞ்சு வந்து யாரும் போகாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே வந்து மிகப்பெரிய அளவிலான பிரச்சனை வந்து போயிட்டுருக்கனால ஸோ அங்கே போனீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து டேஞ்சர் தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அந்த பயணத்தை வந்து நிறுத்தி வச்சுக்கங்க. சுற்றுலா போகிற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்கு நீங்கள் வந்து அங்கே போகிற மாதிரி இருந்தாலும் சரி, முற்றிலும் தடை செய்து கொள்ளுங்கள், யாரும் போக வேண்டாம் அப்படின்ற இந்த ஒரு எச்சரிக்கையை பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இவங்க வந்து என்றைக்கு தான் வந்து சண்டையை நிறுத்த போகிறாங்க, என்ன தான் வந்து இப்படி பண்ணுறாங்க? ஆளாளுக்கு பார்த்தீங்கன்னா நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுவேன், உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஆயுதங்களை கொடுத்து சண்டையை வந்து மூட்டி விட்டுனுக்குறாங்க. உங்களுக்கு என்ன தோணுது? யார் வந்து வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்ற அந்த விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். Thank you.